ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி திங்கக்கிழமை ஆஹா கல்யாணம்ல என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மகா வந்து ஆஃபீஸ் போயிடுறாங்க இல்லையா, அதை வந்து அனாமிகாவாலையும் சித்ரா காயத்ரினால பொறுத்துக்கவே முடியல. அனாமிகா வந்து சித்ராவை கூப்பிட்டு சொல்கிறாங்க, மகாவை வந்து ஆஃபீஸ் போக விடக்கூடாது, எல்லா வேலையும் வந்து நம்ம தலையில் வந்து கட்டிடுவாங்க, அதனால அத்தை எப்படியாவது பிளான் பண்ணி நம்ம வந்து இதை தடுத்தே ஆகணும். சாயந்தரம் அவள் வந்து ஆஃபீஸ்லேருந்து வந்ததும் நீங்கள் வந்து ஆரம்பிங்க, வீட்டில் இருக்கிற வேலைக்காரங்க சமைச்சது இன்னைக்கு நல்லாவே இல்லை, சாப்பிடவே முடியல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுங்க அப்படின்றாங்க. அப்படி வந்து அவங்க நல்லாவே இல்லை அப்படின்னு சொன்னால் நம்மள சமைக்க சொல்லுவாங்க அனாமிகா அப்படின்னு சித்ரா வந்து சொல்கிறாங்க. இல்லை வீட்டில் வந்து தாத்தா பாட்டியெல்லாம் இருக்காங்கல்ல, வயசானவங்க இருக்கும்போது நல்லா இல்லாத சாப்பாட்டை சாப்பிட்டா அவங்களுக்கு ஏதாவது உடம்பு கெடுதல் வந்துடாதான்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம வந்து பேச்சை வந்து மாற்றிடலாம், மகாவை வந்து வேலைக்கு வந்து நம்ம போக விடக்கூடாது, ஆஃபீஸ்க்கு வந்து மகா போகக்கூடாது அப்படின்ற மாதிரி இந்த சித்ரா தேவியும் அனாமிகாவும் பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி மகா வந்து ஈவினிங் ஆஃபீஸ்லேருந்து வந்ததுமே சித்ரா வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஏய் மகா நில்லு, நீ பாட்டிக்கு நீ வந்து ஆஃபீஸ் கிளம்பிட்டு போயிட்ட, எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் என்ன சாப்பிட்டோம் என்ன செஞ்சோன்னு உனக்கு ஏதாவது கொஞ்சமாவது தெரியுமா? உனக்கு சாப்பாடு இன்னைக்கு சமை சாப்பிடவே முடியல, நீ பாட்டிக்கு வந்து எஜமானி மாதிரி காலையில் போயிட்டு ஈவினிங் தான் வர, அப்போ வீட்டில் இருக்கிற வேலை எல்லாமே நாங்கள் தான் செய்யணுமா? ஒழுங்காக ஒன்று பண்ணு, நாளைக்கெல்லாம் நீ ஆஃபீஸ் போகிற மாதிரி இருந்தால் வீட்டில் இருக்கிற வேலை எல்லாத்தையுமே செஞ்சு வச்சுட்டு போ, காலையிலத்துக்கு மத்தியானத்துக்கு எல்லாத்துக்குமே நீ வந்து சமைச்சு வச்சுட்டு தான் போகணும், புரியுதா அப்படின்னு சித்ரா வந்து சொல்கிறாங்க. உடனே ராஜலட்சுமி வந்து வந்துடுறாங்க. பாட்டியுமே வந்து திட்டுறாங்க, அவளை என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, கால் அங்கே ஆஃபீஸ்லேயும் வந்து அவ்வளோ தூரம் வேலை பார்த்துட்டு வந்து மறுபடியும் வீட்டில் வந்து அவளே சமைக்கணுமா? ஆஃபீஸில் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் அந்த கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்துட்டு ஒர்க் பண்ணிட்டு வர்றது எவ்வளோ டயர்டாக இருக்குன்னு உனக்கு தெரியாதா சித்ரா? இப்போ வந்து வீட்லேயும் வந்து அவள் சமைச்சு வச்சுட்டு போகணும்னு நீ சொல்லிட்டு இருக்கியா அப்படின்னு ராஜலட்சுமி சொல்ல பாட்டியும் அதான் சொல்கிறாங்க. அது என்ன மகாக்கு மட்டும் என்ன தலையெழுத்தா, வீட்லேயும் வேலை செய்யணும் ஆஃபீஸ்லேயும் வேலை செய்யணும், அப்புறம் வந்தும் அவள் தான் வேலை செய்யணும்னு சொல்லிட்டு ஏன் நீங்கள் இத்தனை பேர் இருக்கீங்களே நீங்கள் வந்து செய்ய மாட்டீங்களான்னு பாட்டி வந்து சொல்கிறாங்க. உடனே ராஜலட்சுமி சொல்கிறாங்க, ஏன் காயத்ரி நீ தான் வந்து உன் மருமக அனாமிகா வந்து எல்லாருக்கும் வந்து எல்லாமே செய்ய வெயிட் பண்ணிட்டு இருக்கா, ஆனால் அவளுக்கு தான் நம்ம வந்து வாய்ப்பே தரமாட்டேன்றோம் நீ சொல்லிட்டு இருந்தல்ல, இப்போ முழு கிச்சன் பொறுப்பையும் அனாமிகாட்ட கொடுத்தரலாம், இனிமே வந்து எல்லாருக்கும் டிஃபனு லஞ்சு இதெல்லாம் பண்ண வேண்டியது அனாமிகாவோட பொறுப்பு தான், மகா வந்து ஆஃபீஸ்க்கு போகிறாள், அவள் ஆஃபீஸ் வேலையை மட்டும் பார்க்கட்டும், நீ தானே வந்து பொறுப்பு வேணும்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தா இப்போ இந்த மொத்த பொறுப்பையும் அனாமிகாட்ட கொடுத்துடலாம் அப்படின்னு பெரிய குண்டா தூக்கி போட்டுறாங்க ராஜலட்சுமி. அதானே ராஜலட்சுமி சொல்கிறது தான் கரெக்டு, அனாமிகாவால் தனியாக சமாளிக்க முடியலன்னா நீயும் சித்ராவும் வந்து அவளுக்கு உதவி பண்ணுங்க அப்படின்ட்டு பானுமதி பாட்டியும் சொல்லிடுறாங்க. உடனே சித்ராவுக்கு வந்து வயித்தெரிச்சலாக இருக்குது, ஐயோ ஐயோ என்னது இது, இந்த அனாமிகா வந்து தேவையில்லாமல் வந்து பிரச்சனையை கிளப்பி விட்டு இப்போ நம்மளையும் வந்து வேலை செய்ய வச்சுட்டாங்களே, இத்தனை நாளாக இந்த வீட்டில் எந்த வேலையும் செய்யாமல் நம்ம பாட்டுக்கு ஜாலியாக இருந்தாச்சு, இப்போ என்னன்னா நம்மளும் போய் கிச்சனில் நின்று வேர்க்க விறுவிறுக்க வேலை செய்யணும் போல இருக்கே அப்படின்ட்டு சித்ரா வந்து உள்ளுக்குள்ளேயே பொறுமிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போதைக்கு அவளையும் வந்து பகச்சிக்க முடியாது. ஏன்னா இந்த வீட்டோட பொறுப்பெல்லாம் இவங்க கைக்கு வர வரைக்கும் இந்த அனாமிகாவை வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சித்ராவுக்கு வந்து தோணிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் கௌதம கூப்பிட்டு அவங்க வந்து திட்டுறாங்க, உனக்கு கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா, ஒழுங்கா ஆஃபீஸ்க்கு போகணும்னு சொன்னா இப்போ சொ கேட்குறியா நீ? முதல்ல தான் வந்து சூர்யா மட்டும் ஆஃபீஸில் இருந்தா அப்பயே நீ வந்து ஒழுங்கா அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னுலாம் வந்து பார்த்துட்டு வந்து என்கிட்ட சொல்லாமல் இருந்த. இப்போ வந்து இந்த மகாவும் வந்து ஆஃபீஸ் போக ஆரம்பிச்சிட்டா, ஆனால் நீ மட்டும் இங்கேயே சுற்றிட்டு இருக்க, ஒழுங்கா ஆஃபீஸ்க்கு போயிட்டு அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குது மகா என்ன பண்ணுறா அப்படின்ற இன்ஃபர்மேஷன்லாம் நீ வந்து என்கிட்ட சொல்லிட்டே இருக்கணும், புரியுதா? அதை விட்டுட்டு தேவையில்லாமல் தண்டத்துக்கு இங்கே வீட்லேயே வந்து இருக்காதா, அப்புறம் நம்ம நினச்சது எதுவுமே நடக்காமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா வந்து கௌதமை பிடிச்சி திட்டிட்டு இருக்காங்க. உடனே கௌதம் வந்து சரிம்மா நான் ஒழுங்கா ஆஃபீஸ் போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா மணி பத்தரை ஆயிடுது. மகாக்கு வந்து ஆட்டோ கேபு எதுவுமே வந்து கிடைக்கவே இல்லை. எந்த ஆப்புக்கு வந்து ட்ரை பண்ணி பார்த்தாலுமே அவங்களுக்கு வந்து கேபே புக் ஆக மாட்டேங்குது. ரொம்ப டென்ஷனாக நின்றுட்டு இருக்காங்க மகா. அப்போ பார்த்து இந்த மூணு வில்லிங்களும் மாடியிலேருந்து இறங்கி வராங்க. காயத்ரி, சித்ரா, அனாமிகா இவங்க மூணு பேரும் உடனே வந்து எல்லாம் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. என்னமோ வந்து ஒரு நாள் ஆஃபீஸ் போயிட்டு வந்ததுமே ரெண்டாவது நாளே வந்து அப்படியே ஏமாத்த வந்து பார்க்குறாங்க. என்ன நடிப்பு, மணி பத்தரை ஆகுது, ஆனால் வந்து ஆஃபீஸ் போகிற மாதிரி இங்கேயும் அங்கேயும் பேகை மட்டும் மாட்டிக்கிட்டு நடந்துட்டு ஓபி அடிச்சிட்டு இருக்காங்க. அவ்வளோதான் நான் இவங்களோட சின்சியாரிட்டி எல்லாம் அப்படின்ற மாதிரி வந்து மகாவை வந்து நக்கல் அடிச்சிட்டு இருக்காங்க. இதில் வீ வீட்டு வேலையும் எதுவும் செய்கிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ராஜலக்ஷ்மி வந்து வந்துடுறாங்க. ராஜலக்ஷ்மி வந்துட்டு மகாட்ட கேட்குறாங்க, என்ன மகா மணி பத்தரை ஆயிடுச்சு, நீ இன்னும் ஆஃபீஸ் கிளம்பலையா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லத்த நான் கேபுக்கு தான் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், ஆட்டோவும் கிடைக்க மாட்டேங்குது கேபும் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, மகா இது வந்து பீக் ஹவர்ஸ் மகா, இந்த மாதிரி நடக்கிறதெல்லாம் சகஜம்தான், மறுபடியும் ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு சொல்லி சொன்னதும் ஒரு நிமிஷம் அப்படின்ட்டு ராஜலட்சுமி உள்ளே போயிட்டு வந்து கார் கீயை கொண்டு வந்து கொடுக்குறாங்க மகாட்ட. இந்த கார் வந்து வெளியில நிற்கிது, டிரைவர்கிட்ட சொல்லி நீ வந்து கார்லேயே போய் இறங்கிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்லத்த பரவாயில்ல அப்படின்றாங்க. இதோ பாரு ஆட்டோ கிடைக்கலன்னு சொல்றல, டைம் வேஸ்ட் பண்ணாத, உனக்கு ஆஃபீஸில் ஏகப்பட்ட ஒர்க் இருக்கும், பேசாமல் இனிமேல் நீ வந்து கார்லேயே போ, காரை வந்து யூஸ் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி ராஜலட்சுமி சொல்றாங்க. உடனே வந்து இவங்க மூணு பேரோட முகத்தையும் பார்க்கணுமே, பல்பான பல்பு வாங்கிட்டு இருக்காங்க ராஜலட்சுமிகிட்ட. அப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உடனே ஐஸ்வர்யா வந்து பாத்தியா அத்தை சொல்கிறது தான் கரெக்டு, நீ வந்து கார்லேயே ஏறிப்போ மகா, நிறைய பேருக்கு இங்கே வந்து வயிற்றுச்சலாக இருக்குது, அவங்கெல்லாம் வயிறெறிஞ்சு அப்படியே சாகட்டும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க ஐஸ்வர்யா. அதுக்கப்புறம் மகா வந்து காரில் கிளம்பி போகிறாங்க. இவங்க மூணு பேரும் நின்று அப்படியே வயிற்றுச்சலோட பார்த்துட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யா வந்து டைலாக் வர சொல்லிட்டு போகிறாங்க, நல்லவங்களுக்கு கஷ்டம்லாம் வரதான் செய்யும், ஆனால் கடைசியில் அவங்களுக்கு நல்லது மட்டும் தான் நடக்கும், ஏன்னா அவங்க வந்து ரொம்ப நல்லவங்க. அந்த மாதிரி தான் மகாவும், மகாக்கு எப்போவுமே எந்த கெடுதலுமே நடக்காது, கெடுதல் நினைக்கிறவங்களாலையும் மகாக்கு எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க ஐஸ்வர்யா. அவங்க ஆஃபீஸில் வந்து மகா ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது விஜய் வந்து வராங்க.
சூப்பர் அண்ணி, இத்தனை நாளாக உங்களை வந்து வீட்டில் வேர்க்க விறுவிறுக்க வேலை பார்த்து உங்கள் சாரீலெல்லாம் இந்த மசாலா வாசனை அது இது இதெல்லாமே இருக்கும், மசாலா கரை அது இதுன்னெலாம் இருக்கும். ஆனால் உங்களை இப்போ இந்த மாதிரி பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ வந்து சந்தோஷமாக இருக்குது. ஐஸ்வர்யா அண்ணி வந்து கரெக்டான ஒரு ஐடியா தான் கொடுத்துருக்காங்க, இது ஏன் எனக்கு தோணாமல் போச்சுன்னா எனக்கு வந்து தெரியல அப்படின்ற மாதிரி விஜய் வந்து பேசிகிட்டு இருக்காரு மகாட்ட. அப்போ பார்த்தீங்கன்னா சூர்யா வந்து அவசரமாக ஒரு கால் பேசிட்டே வராரு. சரி சரி நான் இப்பயே கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவசரமாக வந்து அவர் கிளம்பி போகிறாரு. பவித்ராட்ட வந்து டிசைன்ஸ்லாம் பார்த்து பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் வந்து கிளம்புறாரு. உடனே வந்து விஜய் வந்து அவருக்கு டவுட் வருது. உடனே ஐஸ்வர்யா கால் பண்ணுறாங்க. ஐஸ்வர்யா வந்து ஏதோ சொல்கிறாங்க. உடனே மகாட்ட வந்து அண்ணே அண்ணி வாங்க உடனே நம்ம கிளம்பணும் அப்படின்றாங்க. எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க மகா. இல்லை பாருங்க எவ்வளவோ மீட்டிங் எல்லாம் இருக்குது, அது எல்லாத்தையுமே வந்து போஸ்ட்போன் பண்ணிவிட்டு அண்ணன் வந்து அவசரமாக எங்கே போகிறாரு நம்ம தெரிஞ்சுக்கணும். நான் ஐஸ்வர்யா அன்னைக்கும் கன்சல்ட் பண்ணேன், உடனே உங்களை ஃபாலோ பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோ வேணா விஜய், அவருக்கு தெரிஞ்சால் பிரச்சனை ஆகிடும் அப்படின்றாங்க. ஐயோ அண்ணி நீங்கள் பயந்துட்டே இருக்காதீங்க, அந்த ஸ்வேதா வந்து அடிக்கடி ஆஃபீஸ்க்கு வராங்கன்னு சொல்லிட்டு தானே ஐஸ்வர்யா அண்ணி உங்களை வந்து ஆஃபீஸ்க்கே அனுப்பியிருக்காங்க. இப்போ ஆஃபீஸ் வேலை இவ்வளோ இருக்கும்போது அண்ணன் வந்து எங்கே போகிறாங்கன்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்க வேணாமா, முதல்ல வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்து ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. இருந்தாலும் மகா வந்து சொல்கிறாங்க, வேணாம் விஜய் நம்ம வந்து திரும்பி போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு அவர் மேலே அந்த மாதிரி சந்தேகம்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை நீ சந்தேகம் இருக்குது இல்லைன்றது இல்லை, ஆனால் வந்து உங்களோட லைஃப்பை வந்து காப்பாற்ற வேண்டியது என்னோட பொறுப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஃபாலோ பண்ணிட்டு போகிறாரு விஜய். கரெக்டாக ஸ்வேதாவோட வீட்டு முன்னாடி தான் போய் காரு நிற்கிது. அவசரமாக இறங்கி சூர்யா வந்து உள்ளே போகிறாங்க. வாங்க நம்மளும் உள்ளே போகலான்னதும் ஐயோ வேணாம், உங்கள் அண்ணனுக்கு தெரிஞ்சால் பெரிய பிரச்சனை ஆகிடும், வேணாம் விஜய் அப்படின்றாங்க. அப்படி இருந்தும் வந்து தொடரும் போட்டுடுறாங்க. அப்புறம் நாளைன்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஜன்னல் பக்கம் நின்றுட்டு மகாவும் விஜயும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து சூர்யா வந்து ஸ்வேதாட்ட சொல்கிறாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாத, என்ன நடந்தாலும் கடைசி வரைக்கும் உன் கூட நான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி சூர்யா வந்து சொல்லிட்டு இருக்காரு. அதை கேட்டுட்டு மகா வந்து ஷாக்கிங்காக பார்க்குறாங்க. இந்த ஒரு ப்ரமோவோட இன்னைக்கு எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ இனி அடுத்தடுத்து மகா கல்யாணத்தில் என்ன நடக்க போகுதுன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை எப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.